பாண்டிச்சேரியிலிருந்து சாதிக் என்பவர் கேட்குறாங்க, பிறமத விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பிற சமூக மக்கள் மத்தியில் நல்லுறவு பாராட்டணும், அவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யணும் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் islam. பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய கடவுளர்களை கூட நீங்கள் ஏசக்கூடாது. அவங்க விவரம் இல்லாமல் ஒரு ஏதோ ஒன்று கடவுள்னு அவங்க நினைத்திருக்கலாம். நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, அது தவறு என்று விளக்கலாமே தவிர அந்த கடவுளர்களை நீங்கள் ஏசக்கூடாது அப்படி வந்து quran சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி எல்லாம் வந்து quran என்ன செய்யுது, முஸ்லிம்களுக்கு மனித நேயத்தை, சகோதரத்துவத்தை, பிறருடைய உணர்வை வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த விஷயத்தை நிறையவே வந்து அறிவுரை சொல்லுகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவங்களுடைய அந்த ஆட்சியின் கீழே யூதர்கள், கிறிஸ்தவர்கள் என்று ஏராளமானவர்கள் நெஞ்சாங்க இருந்தாங்க. யாருக்கு எதிராகவும் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் அவங்க மேற்கொள்ளலை. யார் அவங்களோட சண்டைக்கு வந்தார்களோ, போர் செய்தார்களோ அவங்களோட அவங்க போர் செய்தார்களே தவிர மற்ற மக்கள் மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நல்லுறவு தான் பாராட்டினார்கள். quran ல கூட allah வந்து முஸ்லிம்களுக்கு அறிவுரையை சொல்லி காட்டுறான். லா இன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலுக்கும் வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ருஹும் வ துக்ஸித்து இலைஹிம். யார் உங்களை வீட்டை விட்டு விரட்டவில்லையோ, உங்களோடு சண்டைக்கு வரவில்லையோ, அவர்களுக்கு வந்து நீங்கள் நன்மை செய்வதை, அவர்கள் விஷயத்தில் நேர்மையாக நடப்பதை allah தடுக்கவில்லை. உங்களை அழிக்க வர்றான்ல அவனுக்கு தான் நீங்க நன்மை செய்யக்கூடாதே தவிர அது அந்த மாதிரி அவனுக்கு நன்மை செய்யறது என்பது ஒரு ஏமாளித்தனம் மாதிரி போயிடும். அப்ப உங்களை அழிக்க வராம உங்களோட நல்லுறவு பாராட்டலாம், உங்களை வந்து வீட்டை விட்டு விரட்ட நினைக்கல, உங்களோட அந்யோன்யமா பழகக்கூடிய அந்த மக்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க நன்மை செய்யுங்க. அவங்களுக்கு வந்து நீங்க அவங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டார்களே ஆனால் அதுல தலையிட்டு நேர்மையான முறையில தீர்ப்பு சொல்லுங்க. இப்படிலாம் பிற சமூக மக்கள் மத்தியில் நல்லுறவு பாராட்டணும்னு allah சொல்றான். அதே மாதிரி வந்து உங்கள்கிட்ட அடைக்கலம் தேடி வர்றாங்க, ஒரு இணை வைப்பாளர் வந்து என்ன செய்யறாரு, அடைக்கலம் தேடி வர்றாரு, அவருக்கு அடைக்கலம் கொடு, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அவங்க கேட்கட்டும். இப்படி எல்லாம் allah என்ன செய்யறான், அவருடைய மார்க்கத்தில் இல்லாத ஒருத்தர் வேற ஒரு பிரச்சனை என்ன செய்யறாரு, அவர் வந்து அவரை அடிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் வர்றாங்க, அழிக்கிறதுக்குன்னு வர்றாங்க, அவர் நல்ல மனிதராக இருக்கிறாரு, அவருக்கு என்ன செய்ய நீங்க அடைக்கலம் கொடுங்க. இப்படி எல்லாம் quran ல நபிமொழிகள்ல ஏராளமான செய்திகள் முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட முஸ்லிம்கள் எப்படி நடந்து கொள்ளணும் இப்படிங்கிறத நமக்கு அறிவுறுத்துகிறது. அந்த அடிப்படையில் தான் முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு ரத்ததானம் செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து கல்விக்கு வழிகாட்டுகிறார்கள். அது மாதிரி வந்து அவங்கள பெருநாள் தினத்துல அவங்களுக்கு உணவு தந்து அனுப்புகிறார்கள். அந்த மாதிரி அவங்கள்ட்ட போய் வியாபாரம் பண்ணுகிறார்கள். சில பேர் என்ன செய்யறான், முஸ்லீம் கடையில் வியாபாரம் பண்ணாதீங்க, எந்த பொருளையும் வாங்காதீங்க அப்படிலாம் சொல்ற ஆளுகளுக்கு மத்தியில முஸ்லிம்கள் வந்து என்ன செய்யறாங்க, மற்றவங்க கடையில் போய் ஒரு பொருளை வாங்குகிறார்கள். அந்த மாதிரி வந்து முஸ்லிம் கடைகளில் மற்ற மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த பொருளை வாங்குகிறார்கள். எந்த வகையில பிற சமூக மக்களை ஒரு எதிரியை நீங்க பார்க்கக்கூடாது, அவங்களும் மனிதர்கள் தான், மனித குலத்தில் உள்ளவங்க தான் இப்படின்னு islam சொல்லக்கூடிய அறிவுரையை என்ன செய்யறாங்க, முஸ்லிம்கள் வந்து கடைபிடிக்கிறாங்க. அதே நேரத்தில் islam ஒரு இனிய மார்க்கம் போன்ற நிகழ்ச்சிகள்ல எல்லா மதத்தவர்களை அழைத்து கூட என்ன செய்யறோம், எல்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்து அவங்களுக்கு மார்க்கத்தை, islam வந்து ஒரு இனிய மார்க்கம் தான் என்பதை விளக்கி சொல்றோம். இதெல்லாம் அவங்கள்ட்ட ஒற்றுமையா இருக்கிறதனை காட்டுது. அந்த மாதிரி வந்து நிறைய சம்பவங்கள் முஸ்லீம் அல்லாத மக்களோட நல்லுறவை ஏற்படுத்தக்கூடிய நிறைய மக்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் முஸ்லிம்கள் களமிறங்கி உதவி பண்றாங்கல்ல, அதெல்லாம் முஸ்லிம்களுடைய மனித நேயத்தை தான் காட்டுது. கஜா புயல் வந்த நேரத்திலையும் சரி, அல்லது மற்ற சுனாமி புயல் பூகம்பம் எந்த நேரமாக இருந்தாலும் ஒரு முஸ்லீம் அல்லாத மக்கள் அல்ல முஸ்லிம்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா முஸ்லிம்கள் தான் முதல்ல களத்தில் இறங்கி என்ன செய்யறாங்க, அந்த மக்களுக்கு உதவி பண்ணுகிறார்கள். பாதிக்கப்பட்டவங்க யார் என்பதையெல்லாம் பார்க்கறதே இல்லை. யாராக இருந்தாலும் அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட நம்ம உறவு பாராட்டணும், அவங்களுக்கு உதவி பண்ணணும், அவங்கள மனிதர்களை நினைக்கணும் என்பதில் முஸ்லிம்கள் தெளிவாக தான் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து கொள்கைன்னு ஒன்று இருக்குது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கையில வளைஞ்சு கொடுக்க சொல்லி என்ன செய்யற islam சொல்லலை. குலியாயுகள் காபிரூன் என்ற அந்த அத்தியாயத்தில் கூட அல்லாஹ் சொல்றான், நீங்க வணங்குறது நான் வணங்க மாட்டேன்னு தெளிவா சொல்லு. நீங்க வணங்குறீங்களா அது உங்களுக்கு, நீங்க வந்து என்ன செய்யலாம், பல கடவுள்கள் இருப்பதாக நம்பலாம், நாங்கள் அதில் தலையிட மாட்டோம். லக்கும் தீனுக்கும், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், வலிய தீன், எனக்கு என்னுடைய மார்க்கம். என்னுடைய கடவுளை நீங்க வணங்கணும்னு நான் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன். நீங்க வணங்குற கடவுளை நான் வணங்க வேண்டும் என்று என்னை நீங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது. வேணும்னா நான் என்ன செய்யலாம், இறைவன்கிறவன் யாரு, இறைவனுடைய தன்மை என்னன்னு நான் விளக்கி சொல்லலாம் உங்கள்கிட்ட, நீங்க உங்களுடைய கடவுளை பத்தி சொல்லலாம். இப்படி ஒரு ஆரோக்கியமான முறையில ஒருத்தர் ஒருத்தர் கருத்தை பரிமாறிக்கொள்ளலாமே தவிர நிர்பந்தப்படுத்துற லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்தில் எந்த நிர்பந்தம் கிடையாது இப்படின்னு islam என்ன செய்து அறிவுரை சொல்லுது. அப்ப மனிதநேயம் என்பது வேற, மக்களுக்காக நம்ம பாடுபடுறது அவங்களுக்கு உதவுறது என்பது வேற, கொள்கையில வளைந்து கொடுப்பது என்பது வேற. இஸ்லாத்துல வந்து ஒரு கடவுள் கொள்கை இருக்கா இல்லையா, இதுல ஒரு காலத்துல வளைந்து கொடுக்க கூடாது. இப்ப முஸ்லிம் அல்லாத மக்கள் நடத்தக்கூடிய பல பண்டிகைகளை நீங்கள் பார்த்தால் அது அவங்களுடைய மதத்தோடு ஒரு கொள்கையோடு தான் தொடர்புள்ளதா இருக்கிறது. சூரியனை வந்து வழிபடக்கூடிய வகையில் ஒரு விழா நடத்துகிறார்கள், சூரியனுக்காக ஒரு உணவை படைக்கிறார்கள், அல்லது ஒரு நரகாசுரனை வந்து குன்றதற்காக வேண்டி ஒரு பண்டிகை என்று நடத்துகிறார்கள். இதுல எதுலையுமே முஸ்லிம்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. அதே மாதிரி வந்து ஈசா நபியின் பெயரால் ஒரு பண்டிகை நடத்துகிறார்கள். இதுல எதுவுமே என்ன இல்லை. ஈசா நபியை முஸ்லிம்கள் நம்பினாலும் அவர் பேரால் செய்யக்கூடிய அந்த இணை வைப்பு காரியம் இருக்குல்ல, ஒரு கடவுள் கொள்கைக்கு எதிரான காரியங்கள், இதுல முஸ்லிம்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அப்ப எதை நாங்க நம்பலையோ, எதை நம்ம நம்பலையோ அதை வந்து என்ன செய்ய முடியாது, ஒரு போலித்தனமாக பேரளவுக்கு முகத்தாட்சினத்துக்காக வேண்டி சும்மா வந்து உங்களுக்கு வந்து தீபாவளி வாழ்த்துக்கள் அல்ல பொங்கல் வாழ்த்துக்கள் அல்ல கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் என்று அந்த மாதிரி ஏமாத்துறதுக்கு நடிக்கிறதுக்கு நமக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அதே நேரத்தில் வந்து அந்த மக்கள் தவறா புரிஞ்சுக்கிடுவாங்க, நம்மளை வந்து ஒரு பகைவர்கள் நினைச்சிருவாங்க, நினைக்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, நான் வந்து அசைவ உணவு சாப்பிட மாட்டேங்கிறாரு, நம்ம வீட்டுக்கு வர்றாரு, நம்ம ஆட்டுக்கறி வச்சிருக்கிறோம், அப்ப நம்ம தப்பா நினைக்க மாட்டோம், அவருக்குன்னு தயிர் சாதம் தான் அவர் சாப்பிடுவாரா, அதை கொடுத்துருவோம். அப்ப அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மதத்தினர்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, ஒரு கோட்பாடு இருக்கிறது, அதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்களா? யார் எல்லாத்தையும் சாப்பிடுவாரோ உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியதுதான். நான் இதுதான் சாப்பிடுவேன்னு ஒருத்தர் இருக்கிறாருந்தா அவர்கிட்ட போய் நீ மாட்டுக்கறி சாப்பிடு ஆட்டுக்கறி சாப்பிடுன்னு நம்ம என்ன செய்ய மாட்டோம், திணிக்க மாட்டோம். இந்த மாதிரி முஸ்லீம் இல்லாத மக்களும் நம்ம வழங்கி வச்சிருக்கிறாங்க.
அதனால தான் என்ன செய்யறாங்க, பண்டிகை நேரங்களில் பூஜை செய்யாத பொருளைத்தான் நம்ம கொண்டு வந்து உணவாக தருவார்கள். பூஜைக்கு தனியாக வைத்திருப்பார்கள். ஆனால் வந்து முஸ்லிம்கள் பூஜை செய்யப்பட்ட பொருளை சாப்பிட மாட்டாங்க என்று அந்த கொள்கையில் உறுதி அவங்க இருப்பாங்க என்று என்ன செய்யறாங்க, அதுல எல்லாம் ரொம்ப பார்த்து கவனமாக மற்ற மக்கள் வந்து நடக்கிறாங்க, ஒற்றுமையை விரும்புகிறார்கள். அந்த மாதிரி நம்மளும் அவங்களோட ஒற்றுமையை விரும்புகிறோம். அதே நேரத்தில் அந்த கொள்கையில வளைந்து போகாத அளவுக்கும் அவங்களுடைய மனது புண்படாத வகையிலையும் நம்ம பொதுவான வாழ்த்துக்கள் சொல்லலாம். அவங்களுடைய பண்டிகை நேரத்திலேயே உங்களுக்கு எல்லா நேரங்களிலையும் கடவுள் வந்து இறைவன் வந்து நல்வளத்தை தரட்டும், உங்களுக்கு நேர்வழியை தரட்டும். நேர்வழி கேட்கலாம்ல, அவங்களுக்கு என்ன செய்யலாம், நேர்வழி கேட்கலாம். உலகத்தில் அவங்க நல்லா இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யலாம். அந்த வகையில் அவங்களுடைய மனது புண்படாத வகையில், கொள்கையில சமரசம் செய்யாத வகையில் என்ன செய்யலாம், அவங்கள வாழ்த்தலாம். என்ன வார்த்தையை சொல்லி வாழ்த்தினால் அந்த மாதிரி கொள்கையிலிருந்து நம்ம மாறிவிட மாட்டோமோ அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி என்ன செய்யுங்க, அவங்கள வாழ்த்துங்க. அந்த பண்டிகையை சொல்லி இந்த பண்டிகைக்கு அவங்கள வாழ்த்துறேன், எங்களுக்கு இந்த நம்பிக்கை பிடிக்கும், இந்த விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற வகையில் இந்த வாழ்த்து இருக்கக்கூடாது.